அனைவருக்கும் இனிமையான வணக்கம். ஒரு சின்னதாக ஒரு நீதி கதை தான். என்னன்னா, ஒரு தடவை ஒரு அரச நாட்டை சேர்ந்த மூணு இளவரசரும் நகரத்தை விட்டு அண்டை மாநிலத்துக்காக ஒரு வேலையாக கிளம்புறாங்க. அவங்களோட சில படை வீரர்களும் பல சேவகர்களும் கிளம்பி வராங்க. இந்த மூணு அரசகுமாரன் பாலத்தேவர், வாசுதேவர், மாயத்தேவர், இந்த மூணு பேரும் கிளம்பி போகிறாங்க. அவங்க போகிற குதிரை அரசர் இல்லையா, கொஞ்சம் வேகமாக போகும். இந்த மூணு பேரும் சல்லுன்னு போயிடுறாங்க. பார்த்தா பின்னால் வந்தவங்களை காணோம். இவங்க காட்டுக்குள்ளே போயிடுறாங்க. காட்டுக்குள்ளே அவங்களுக்கு சரியாக வழி தெரியல. பின்னால் போகலாமா முன்னால் போகலாமான்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது இருட்ட ஆரம்பிச்சிடுது. சரி, ரெண்டு பேரும் யோசனை பண்ணிவிட்டு, சரி இருட்ட ஆரம்பிச்சிடுது, கொஞ்ச நேரம் போனால் இருட்டிக்கும், அதனால் என்ன பண்ணலாம், மூணு சா நாலு சாமம் இருக்குது. இந்த நாலு சாமத்தில் முதல் கடைசி நான் ஒன்றாவது சாமத்தில் நம்ம கிளம்பிக்கலாம். மீதி மூணு சாமமும் ஆளுக்கு ஒரு ஆளாக ரெஸ்ட்டு காவல் காத்துக்கிட்டு மூணு சாமத்தை கழிக்கலாம் மாற்றி மாற்றி அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி முதல்ல பாலத்தேவரும் வாசுதேவரும் தூங்குறாங்க. மாயத்தேவர் முழிச்சிட்டு இருந்திருக்கு, காவல் காக்கிறாரு. அவர் காவல் காத்துட்ருக்கும்போது ஒரு பிசாசு வந்து, ஏ மாயத்தேவரே, இந்த இருவரை திங்க எனக்கு அனுமதி கொடுத்தால் உன்னை உயிரோடு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட கர்ஜித்து வருது. அதை கேட்ட மாயத்தேவர் கம்முன்னு இருப்பார். அவ்வளோ பெரிய ஆளாக உன்னால் அவங்களுக்கு என்ன மீறி அவங்கள சாப்பிட முடியுமான்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட எடுத்து எடுத்து பேசுகிறாரு. அது கோபம் வர வர அது உருவம் பெருசாகுது. ரெண்டு பேரும் பலமாக சண்டை போட்டுக்கிறாங்க. இப்படி பண்ணும்போது ஒரு சாமம் முடிஞ்சிடுது. அது மறுபடியும் சாமம் முடிந்த உடனே அந்த பிசாசு மறைஞ்சு போயிடுது. அவர் மாயத்தேவர் பாலத்தேவரை எழுப்பி விட்டு அவர் தூங்க போயிடுறாரு. பாலத்தேவர் இருந்து இருந்து காவல் காத்தும் போது அதே பிசாசு மீண்டு வருது. மறுபடியும் அதே தான் சொல்லுது. அவர் அதே மாதிரி கோவப்படுறாரு. நான் இருக்கும்போது என் முன்னால் அவங்கள சாப்பிட்றியா, உன்னை விட்டுருவனா, உனக்கு உயிர் பிச்சை தரேன், ஓடி போன்னு சொல்லிட்டு அவர் கோவப்படுத்துறாரு. அவர் கோவப்படுத்த அது உருவம் பெருசாகுது. மறுபடியும் ரெண்டு பேரும் போர் போ சண்டை போடுறாங்க. ரெண்டாவது சாமம் கழியுது. கழிந்த உடனே அது மறுபடியும் மறைஞ்சு போகுது. மறுபடியும் பாலத்தேவர் போய் படுத்துட்டு வாசுதேவர் எழுப்பி விட்டுறாரு. வாசுதேவர் வந்து காத்துட்ருக்கிறார். அதே மாதிரி மறுபடியும் அந்த பிசாசு வருது. வந்த உடனே வாசுதேவர் அந்த பிசாசை பார்த்துட்டு சிரிக்கிறார். வா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இந்த ஒரு சாமத்தை எப்படி கழிக்கிறது எனக்கு தெரியல, ஏதோ நீயாவது வந்தியே, உங்ககிட்ட சண்டை போட்டாவது அதை கழிக்கலாம் அப்படின்னு சிரிச்சுட்டே பேசுகிறாரு. என்ன நீ இப்படி பேசுன்னு சொல்லிட்டு அதுக்கிட்ட சண்டைக்கு போகுது. அவர் சண்டைக்கு போக போக அவர் சிரிச்சுக்கிட்டே, என்ன நீ ரொம்ப அருமையாக சண்டை போடுறிய அப்படின்னு சொல்லிட்டு கோபமே படாமல் பண்ணுறாரு. அதனுடைய உருவம் சிறிதாகிட்டே வருது. கடைசியாக அது ஒரு புழு சைஸில் வந்துடுது. வந்த உடனே அதை எடுத்து ஒரு அவருடைய பெட்ஷீட்டில் முடி போட்டு வச்சிடுறாரு. மூன்றாவது சாமம் முடியுது. மறுபடியும் மூன்றாவது சாமம் முடிஞ்ச உடனே ரெண்டு பேரும் எழுந்திரிச்சிக்கிறாங்க. பார்த்தா ரெண்டு பேர்த்துக்கும் முகமெல்லாம் வீங்கியிருக்கு, கை கால்லாம் அடிபட்டிருக்கு. என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறாங்க. அட மூடர்களே, கோவப்பட்டால் அது பெருசாகும், கோவப்படாமல் இருக்குன்னு சொல்லிவிட்டு அந்த முடிச்சு வச்சுருந்த அந்த பிசாசை பாருன்னு சொல்லிட்டு பிரித்து காட்டுறாரு. எப்படி ஆச்சுன்னு கேட்குறாரு. நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன், சின்னதாயிடுச்சு.
அப்படின்னு தெளிவாக சொல்கிறாரு. இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, கோவப்படும் போது பிரச்சனைகள் பெரிதாகும். நாம் எவ்வளோ கோவப்படுறோமோ அவ்வளோ பிரச்சனைகள் பெரிதாகும். கோவத்தை க அடக்க அடக்க கண்ட்ரோல் பண்ண பண்ண நம்மளுடைய பிரச்சனைகளும் சிறிதாகி கொண்டே வரும். கோவத்தால் எந்த ஒரு பிரச்சனையும் தீராதுங்கிறதான் இந்த நீதி கதையிலேருந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். நன்றி, வணக்கம்.